ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். பிஎம்எஸ்ல இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமை ஏழாவது நோன்பு அன்னைக்கு எடுக்கப்பட்ட ஒரு மினி விலாக். எந்திரிச்சு தகச்சத்துலாம் தொழுதுகிட்டு இன்னைக்கு நான் என்ன கிரேவி வச்சுக்கிட்டேனாக்கா, கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு சாம்பார் தான் வச்சுக்கிட்டேன். அது கூடவே ரைஸ் குக் பண்ணிக்கிட்டு சூப்பராக சகரெல்லாம் முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே டியூட்டிக்கும் கிளம்பி போயாச்சு. இன்னைக்கு டியூட்டி கொஞ்சம் பிஸியாக தான் போவோம். ஏன்னா வீக்கெண்டு அப்படின்றதுனால. அதே சமயத்தில் 12 மணிக்கெலாம் இன்னைக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க, பள்ளிவாசலுக்கு தொழுவு போகணும்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு 3 மணி வரையிலும் டியூட்டி அப்படின்றதுனால நான் தொழுதுட்டு திரும்ப டியூட்டிக்கும் வந்துட்டேன். ஸோ டியூட்டிக்கு வந்துட்டு 3 மணிக்கு முடிச்சுட்டு திரும்ப ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்து ஒரு குட்டி தூக்கத்தை போட்டாச்சு. இன்றைக்கி நான் எதுவும் குக் பண்ணல. என்னோட கூட வேலை செய்கிற நண்பர் ஒருத்தர் சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு இஃப்தாருக்கு. ஸோ அது கூட ஃப்ரூட்ஸும் ரோஸ் மில்க் போட்டுக்கிட்டு சூப்பராக நோன்பை திறந்தாச்சு. ஸோ இன்றைக்கான டே இப்படி தான் போச்சு. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி.